ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு சிக்கன் குருமா எப்படி பண்ணுறோன்னு பார்ப்போம். ஸோ என்ன ஒரு 3 துண்டு இஞ்சி, ஒரு 6-5 பூண்டு, ஒரு 10 சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் நைஸாக அரைச்சி நான் செஞ்சுட்டேன். அந்த சிக்கனோட நல்லா சேர்த்துட்டேன். அதோட நான் காஷ்மீர் மிளகாத்தூள் 1 ஸ்பூன், மஞ்சள் தூள் 2 ஸ்பூன் வந்து தயிர், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள். ஸோ இதெல்லாம் என்ன போட்டுட்டு தேவையான அளவு மிளகு, சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க 1 ஸ்பூனு. இதோட என்ன செஞ்சிருங்க, தேவையான அளவு உப்பு, 2 ஸ்பூன் ஆயில் விட்டு தண்ணி இல்லாமல், முடிஞ்ச அளவு தண்ணி இல்லாமல் நல்லா பிசைஞ்சு ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் இதோட சேர்த்து ஊற வச்சுருங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு பிசைஞ்சதுன்றோமோ இதோட ஒரு அரை எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நான் நினச்சிட்டேன், நான் சேர்த்து ஆல்ரெடி ஊற வச்சுட்டேன். எண்ணெய் காய வச்சுட்டு ஒரு பட்டை 2 கிராமு, ஒரு ஏலக்காய், ஒரே ஒரு பச்சை மிளகாய் நேர்வாக்கில் கீரை விட்டுட்டு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், வெங்காயம், தக்காளி நேராக வாக்கில் கலக்கிட்டு ஸோ இந்த எண்ணெயிலே வதங்கினதுக்கப்புறம் தண்ணி இல்லாமல் இந்த சிக்கனை தூக்கி இதோட போட்டு வேக வச்சுருங்க. ஸோ என்ன செஞ்சிருங்க, இல்லை ஒரு பொட்டு தண்ணி கூட இருக்கக்கூடாது. இந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியே போதுமானது. இப்போ பார்த்தாவே உங்களுக்கு இப்போ தண்ணி இல்லாமல் வேக வைக்கிறோம் பார்த்தீங்களா, கொஞ்ச நேரம் கழிச்சு பாருங்க, சிக்கன்லாம் வெந்ததுக்கப்புறம் ஸோ எவ்வளோ தண்ணி இந்த இதில் ரைஸ் ஆகிருக்குன்னு பார்த்துங்க. அதனால் நீங்கள் என்ன செஞ்சுருங்க, சிக்கன் குருமா பண்ணுறப்ப தண்ணி நமக்கு தேவையே கிடையாது. ஸோ வாங்க ஒரு 4 விசில் விட்டு மீடியம் சிம்மில் 3 சிம்மில் வச்சு எடுத்துகிட்டு வந்துருச்சு நமக்கு. ஸோ வாங்க இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஸோ ஆல்ரெடி சொன்னேன் பார்த்தீங்களா, தண்ணியே இல்லை சிக்கனில். ஸோ தண்ணி கொடுத்துருக்கு பார்த்தீங்களா. ஸோ இதை வந்து என்ன செஞ்சுருங்க, நான் ஒரு 10 முந்திரி பருப்பை ஆல்ரெடி அரைச்சி மிக்சிலே அரைச்சிட்டு இதோட சேர்த்து நீங்கள் சர்வ் பண்ணி பாருங்கள். திக்னஸான ஒரு சிக்கன் குருமா ரெடி. சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள்.